சங்கீதா, சங்கீதா எங்க இருக்க?
தோ வரேனா.
டக்குன்னு வா சங்கீதா.
இருங்க வரேன். ஏன்னா கூப்பிட்டிருந்தீங்க?
இல்லடா, இங்க ஒரு புக் வச்சிருந்த பாத்தியா?
ஆனா அந்த புக்கை அம்மா எடுத்து அங்க எங்கேயோ வச்சாங்கண்ணா.
ஓ, அம்மா எடுத்து வச்சாங்களா? சரி, நீ தான் எங்கேயோ எடுத்து வச்சிருப்பியோன்னு நினைச்சேன்.
நானே எடுத்து வைக்கிறேனா? எதுக்குண்ணா அவ்வளோ புக்கை பின்னாடி அடுக்கி வச்சிருக்கீங்க? அதுவும் பெட்டுக்கு மேல தலையில விழுந்துச்சுன்னா என்னென்ன பண்றது?
அதெல்லாம் விழுக்காதுன்னு தைரியம் தான்டா.
மரியாதையா எடுத்து அதெல்லாம் கீழே வச்சிருங்க. நான் வந்து படுக்கும் போது எனக்கு பயமா இருக்கு.
என் தங்கச்சி பயப்படுறாளா? எடுத்துடலாம் விடு.
சரி நான் போயிட்டு வரேன். வாங்க சாப்பிடலாம்.
சரி வா போய் சாப்பிடலாம். என்ன இன்னைக்கு சாரி கட்டியிருக்க?
நான் சும்மா தானே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சாரி கட்டலான்னாங்க, அதான் நானும் கட்டியிருக்கேன்.
சரிடா வா போய் சாப்பிடலாம்.
ஆ வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். சரி நான் போயிட்டு வரேன்.
சரிடா பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏன் மெடிக்கல் காலேஜ்?
நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்காங்கண்ணா, அதான் மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் வந்திருக்கேன்.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு காலேஜுக்கு போயிரு.
ஆ நான் போயிடுறேண்ணா. நீங்க எடுத்துட்டீங்களா அந்த புக்கை?
ஆ எடுத்துட்டேன்டா, அம்மா அங்கே வச்சிருந்தாங்க, எடுத்துட்டேன்.
ஆ சரிண்ணா, நீங்க போங்க, நான் சாயந்தரம் வந்துருங்க.
ஆ நான் வந்தேன் ரெண்டா கூப்பிட. ஏய் இப்போ உன் தம்பிக்கு எப்படிடா கை இருக்கு? ஏய் என் தம்பிக்கு ரெண்டு கை தான்டா இருக்கு, அதுக்கு மேலே எந்த கையுமே இல்லையே. என்னடா காமெடி பண்றேங்கிற பேர்ல கடுப்பேத்திட்டு இருக்க?
அதானே காலையிலேயே அது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
எனக்காடா, அவன் தானே கேட்டா கை எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி இருக்குன்னு கேட்டா நேத்து கையா எடுத்துக்கிட்டானே நல்லா இருக்குடா அப்படி சொல்லணும்.
ஓ அதுவா, அவனுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லடா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா இல்லையா? வீட்டுல மூணு டாக்டர் வச்சுட்டு எதுக்குடா ஹாஸ்பிட்டல், அதனால அவங்களே பார்த்துட்டாங்க. யாருடா, தாராவா கௌசியா இல்ல கீதாவா? ஏய் கௌசி தான்டா பார்த்தா. ஓ, கௌசி தான் பார்த்தாளா? ஆமாண்டா கௌசி தான் பார்த்தா.
எல்லாம் ஏன் மறந்துட்டீங்க? இன்னைக்கு கௌசியோட பர்த்டே.
டே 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 எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, நீ வேறடா.
அப்புறம் என்னடா என்ன விஷ் பண்ணாம இருக்கீங்க?
அவளே வந்து கேப்பா, அப்ப விஷ் பண்ணிக்கலாம் தான்.
என்ன அவளை வெறுப்பேத்துலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே.
நம்ம தங்கச்சி நம்ம தானடா வெறுப்பேத்தணும்.
ஆமாடா பிரபா, உனக்கு என்னாச்சு காலையில இருந்து இப்படியே இருக்க? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையடா.
டா உன் ஃபேஸை பார்த்தாலே எங்களுக்கு தெரியாதடா.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா தலைவலி அவ்வளவுதான்.
உண்மையாலுமே தலைவலி, உனக்கெல்லாம் தலைவலி வரும்னு இப்பதானே கேள்வியே படுறேன்.
எனக்கெல்லாம் தலைவலி வராதடா. வாமு, அம்மு வந்திருக்காளா?
விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது? பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகம் எது? கதிர் வந்த பாயும் உந்தன் கண்களடி. பல உலகை அழகுகள் கூடி உன்
ஏ இருடா நான் வரேன்.
ஏ எங்கடா போற?
ஏதோ போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி டக்குன்னு வா.
சொல்லுமா, நீ என்ன இந்த பக்கம்?
ஏன்னா நீங்க வரல, நான் மட்டும் வரல, இன்னொருத்தி வந்தா எங்க போனான்னு தெரியல.
யாருமா அது?
நான் தான் வரேன்னு. பைத்தியக்காரி, உனக்கு அங்க இருந்து இங்க வரதுக்கு இவ்வளோ நேரமாடி. ஏ அந்த ரோஸ் பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் பேசிட்டு வந்தேன், அதனால தான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரெடி ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நான் வந்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஏ விடுறி விடுறி, அதான் லேட் ஆயிடுச்சுங்கிறத.
அம்மா நீங்களா ஏன் இங்க வந்திருக்கீங்க இப்போ?
வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடாம என்ன துரத்தி விடுறீங்க சிவா?
நான் எப்பமா துரத்தி விட்டேன்?
இப்பதான் துரத்தி விட்டீங்களே சிவா, எதுக்கு நீங்களா வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்களே.
நான் கேட்க தானே செஞ்சேன்.
கேட்டாலும் எது பண்ணாலும் ஒரு நியாயம் இல்லை சிவா. போதும் போதும், உங்க சண்டையை ஸ்டாப் பண்ணுங்க முதல்ல. ஆமாண்ணா, ஏன் கௌசல்யாக்கு இன்னும் விஷ் பண்ணவே இல்லை? அது அப்படியே இவகிட்ட கேளுங்க, இவளுமே என்ன விஷ் பண்ணல.
இல்லடா, அவளா வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா விஷ் பண்ணிக்கலாம் தான்டா.
ஏன்னா அவளை வெறுப்பேத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க போல. ஏற்கனவே செம்ம கோவத்துல இருக்கானா அவ.
கொஞ்சம் வெறுப்பேத்தலாம் தான்டா, வெறுப்பேத்தினா தான் அவளை பர்த்டே அப்படியே சுவாரஸ்யமா போகும். ஆமா, ஏன் கோவமா இருக்கா?
யாரும் வந்து விஷ் பண்ணலன்னு கோவமா இருக்கானா. நாங்க என்ன பண்ணோம், நைட் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சோம்னா விஷ் பண்றோம்னு நினைச்சுதான் அவன் ஃபோன் எடுத்தா. ஃபோன் எடுத்துட்டு ஹலோ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டபோது புக்கு கொஞ்சம் தேவைடி, எங்களுக்கு கொஞ்சம் வேணும்டி அப்படின்ட்டு கட் பண்ணிட்டோமா. அவ செம்ம கோவத்துல இருக்கானா.
அப்பப்போ எல்லாம் வச்சு செஞ்சிருக்கீங்க கௌசிய.
ஆமாண்ணா.
ஆமா, தாரா விஷ் பண்ணிருப்பாளே.
ஆ, அவ டான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் விஷ் பண்ணிட்டானா. நீங்க வேற, நான் அங்க பெரிய கூத்தே போயிருக்கு.
அப்படி என்னடா?
அவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலானா. ஆமாண்ணா, நிஷாந்தனா எப்படி இருக்காங்க?
ஆ, இப்போ பரவாயில்லடா, காலேஜ் வந்திருக்காங்க.
ஓ, காலேஜ் வந்திருக்காங்களா? நான் பார்க்கவே இல்லைண்ணா.
ஏண்டா நான் கேட்கும் போது சரியான பதில் இல்ல, தங்கச்சி கேட்டோன்னு எப்படி பதில் சொல்ற பாத்தியா நீ?
அதெல்லாம் தங்கச்சியோட பாசம்ண்ணா.
வச்சுக்கிறேன்டா, உனக்கு இருக்கு ஒரு நாள். ஆ, உன்கிட்டலாம் காமெடி பண்ண முடியும், தங்கச்சிக்கிட்ட காமெடி பண்ண முடியுமா?
ஆ, காமெடி பண்ற மாதிரி இருந்தா நீங்க பண்ண மாட்டீங்களாண்ணா?
ஆமாண்டா. அம்மு, பிரபா ஏதாவது உன்கிட்ட சொன்னானா?
இல்லண்ணா. ஏனா
உன்கிட்ட சங்கீதா சொன்னானா?
என்கிட்ட என்ன சிவா சொல்ல போறாங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. ஏனா என்னாச்சு?
இல்லடா, காலையில இருந்து ஒழுங்காவே பேசல, மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, அதான் உன்கிட்ட ஏதாவது சொன்னானான்னு கேட்டேன்டா.
இல்லண்ணா, என்கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லண்ணா. சரிண்ணா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ, போயிட்டு வாடா.
சரி சிவா, சரிண்ணா, நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வா போயிட்டு வா.
துரத்தி விடுறதுலயே இருக்கீங்களா? கையில பாட்டுவீங்களா? அப்ப இருக்கு உங்களுக்கு.
அவ்வளவுதான்டா, இவன் செத்தான்டா. ஆமாண்டா, மாலையை வாங்கி வச்சுக்கணும்டா.
விட்டா நீங்க சாவடிச்சிருவீங்க போலடா.
சரி பாய் எல்லாத்துக்கும், நாங்க போயிட்டு வரோம். பிரபா என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? அதனால தான் நீங்க எந்திரிச்சு போனீங்களா பிரபா? அதை நேரா என்கிட்டயே சொல்லியிருக்கலாமே பிரபா. இப்போ நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறேன் பிரபா. நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக சொல்லியிருந்தா கூட இவ்வளோ வலிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் பிரபா. நான் வந்த உடனே நீங்கள் எந்திரிச்சு போறீங்களா பிரபா? இப்போதான் எனக்கும் யாரும் இல்லைன்ற ஃபீலிங்கே வருது பிரபா. அம்மா அப்பா இருந்தும் எனக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வருது பிரபா. என்ன பிரபா, நீங்கள் என்னை விட்டுட்டு என்னை பார்த்த உடனே நீங்கள் எந்திரிச்சு போறீங்களா பிரபா? நான் இப்போ தனியாக நிற்கிறேன் பிரபா.
போனி போ, போனி போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ. நீ தொட்ட இடமெல்லாம் எரிகிறதே அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ.
அம்மு, நீங்க அழுந்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க என்ன உண்மையாவே லவ் பண்றீங்களா அம்மு? நான் தான் உங்க காதலை புரிஞ்சுக்காம ஏத்துக்காம இருந்துட்டேனோ. ரொம்ப சாரி அம்மு. அம்மு.
பிரபா.
சொல்லுங்க பிரபா, கூப்பிட்டீங்களா?
ஆமா அம்மு, என்னோட புக் ஒன்று கொடுத்துருந்தேன்ல, கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
ஆ புக் தானே பிரபா, கொடுக்குறேன் பிரபா. என்ன பிரபா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மு, எனக்கு கொஞ்சம் அந்த புக்கு கொடுக்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் வேணும்.
ஆ கிளாஸ்ல இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுக்கட்டா?
ஆ நீங்க எடுத்துட்டு போய் என் கிளாஸ்ல வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி பிரபா.
சரி அம்மு, நான் வரேன்.
ஆ போயிட்டு வாங்க பிரபா.
எனக்கு தெரியும் அம்மு நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்கன்னு சொல்லி, அதனால தான் நான் வந்து பேசினேன் அம்மு.
பிரபா நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க பிரபா. என் மேல உங்களுக்கு கோவம் இல்லைன்னு நினைக்கிறேன் பிரபா.
என்ன நினைச்சு நீங்க ரொம்ப அழுகுறீங்க, அதை கண்டிப்பா இனிமே அழுக விடாம நான் பாத்துக்குவேன் அம்மு. சாரி அம்மு, இனிமே அழுக விடாம நான் பாத்துக்குவேன் அம்மு. நீ சரி நீ சரி நல்ல பல்ல காட்டு.
இப்ப எதுக்குடா வந்ததும் வராம இவ்ளோ பொறிக்கிற?
நீ சரினா நான் போய் எங்கேயாச்சும் குடிச்சிடுறேன், உன் கூடலாம் இருந்தா வாழ முடியாது போலடா.
ஏன்டா என்னடா ஆச்சு?
இன்னும் என்னடா ஆகணும்? என்ன கேட்காம நீ எதுக்குடா கையெடுத்த?
ஏன் அது எனக்கே சரியாயிருச்சு விடு.
ஆ நீ எடுத்ததுக்கு நான் பொடிச்சு திட்டு வாங்குறேன்னா என்கிட்ட நீ ஒரு வார்த்தையாவது சொன்னியாடா?
சொல்லியிருந்தா இருக்க விட்டுருக்க மாட்டேன், அதனாலதான் சொல்லல.
டே டே அடிச்சுன்னு வேண்டாம், ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன் பாத்துக்கோ.
டேய் விடுடா, ஏன்டா இப்படி கத்துற?
நீ பண்ணி வச்ச வேலை எதுக்குடா இப்ப நீ கையெடுத்துக்கிட்ட? உனக்குள்ள அறிவே இருக்காரு இல்லையா?
உன் கூட சேர்ந்தா அதெல்லாம் இருக்குமாடா?
காமெடி பண்ணாதடா, அடிச்சிருவேண்டா. இருக்க கோபத்துக்கு நீ கடுப்பு ஏத்திட்டு இருக்க. உன்னை யார் நான் கையெல்லாம் அறுத்துக்க சொன்னது?
ஐயே எனக்கே அந்த கையெடுத்தது சரியா போயிருச்சு விடு.
தங்கச்சிங்களா பாக்கலன்னு என்னத்துக்கா இருக்கிறது? நானும் வேற விட்டுட்டு போயிட்டேன். முதல்ல என்ன செருப்பால் அடிக்கணும்டா.
ஏ விடுடா, ஒன்னும் இல்லடா. என்ன செருப்பு எடுத்துட்டு வந்து தட்டுமா?
அடி வாங்காதடா, என்கிட்ட பேசாம இருந்துரு.
ஈ சரி சரி சிரி சிரி.
ஆ சிரிக்கிற மாதிரி என்ன வச்சிருக்க, என்ன கொஞ்சமாச்சும் நீ நினைச்சு பத்தியா? நீ பாட்டு கையறுத்துக்கிட்ட.
ஈ விடுடா, நானே அதை முடிஞ்சு போச்சு.
இன்னொரு வாட்டி கையை ஏதாவது அறுத்து பாரு, ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன். நானே எடுத்து இல்லாட்டினா குத்திடுவேன்.
ஈ விடுடா விடு, எதுக்கு இவ்ளோ இது பண்ற விடு.
நீ அவ்வளவு பண்ணி வச்சிருக்கேடா, உன்னை யாரா முதல்ல கையெல்லாம் அறுத்துக்க சொல்றது என்ன கேட்காம? என்ன நீ கொஞ்சமாச்சும் நினைச்சு பத்தியா? என்னை விட்டுட்டு போகிறதுக்கு தானே நீ நினைச்ச.
தயவு செஞ்சு விடுடா, அந்த டாபிக்கை தயவு செஞ்சு விடுறா.
இனிமே பண்ணனா உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு போயிருவேன்டா.
ஈ சரி பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் விடு. சரிடா, என் நண்பனுக்காக நான் அதை கூட செய்யாம இருப்பேன்டா, விடுடா.
ஆ கொஞ்ச நேரத்துல நீ நண்பனையே விட்டுட்டு போகணும்னு நினைச்சவன் தானே.
ஈ சரி விடு விடு, சிரிடா கொஞ்சமாச்சு.
போடா நீ வேற.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்?
ஐயோ என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவம் ரகு?
அது ஒண்ணும் இல்லைங்க, சின்ன பிரச்சனை அவ்வளவுதான்.
டேடே அங்கிட்டு திரும்பி பேசுடா.
நீ வாய மூடு, எனக்கு நல்லாவே தெரியும், வாய மூடு.
ஐயே கடுகு மாதிரி பொரிஞ்சுட்டே இருக்காது, திரும்புடா.
வாங்க நிலா, எங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
நல்லா கேளு கேளு, உன் ஆளுக்கு நல்லா கேளு.
வாயை மூடிட்டு இருந்துடுறா, அடிச்சிருவேண்டா. சொல்லுங்க நிலா, எங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
ரியா இன்னைக்கு வரல.
ஐயோ என்னாச்சு?
ஐயோ அவ வரல, நீங்க ஏன் இவ்வளோ பதறீங்க?
இல்ல இல்ல ஒரு அக்கறை ஃப்ரெண்டு வரலையே, அதான் ஏன்னு கேட்டேன்.
எது அக்கறை, நல்லா உருட்டுடா.
நீ வாய மூடுறா, கோத்து விட்டுறாதடா.
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ரகு, அதனால தான் வரல ரகு.
உடம்பு சரியில்லையா? இப்போ ஓகேவா?
ஆ இப்போ கொஞ்சம் ஓகேமா, இப்பதான் ஃபோன் அடிச்சு கேட்டேன். ஆமா நிஷாந்த், உங்களுக்கு எப்படி இருக்கு? கையை எடுத்துட்டீங்களாமா?
டேய் இதை யாரு அவளுக்கு சொன்னது?
எனக்கு என்ன தெரியும், நீ அவகிட்ட தான் கேட்கணும்.
ஐயோ நிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பரவாயில்ல, ஓகே அவ்வளோதான்.
அம்மா எதுக்கு இது தேவையில்லாத வேலைலாம்?
ஏங்க ஏங்க
அப்புறம் கையெடுத்துக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே.
ஏங்க அதெல்லாம் தெரியாம நடந்துருச்சு விடுங்க.
எதுங்க நீங்க வேணும்னே கையெடுத்தது தெரியாம நடந்துருச்சு.
அப்படி கேளுங்க நீலா, அவன் வேணும்னே பண்றான் நீலா. நீங்களும் ஒரு ஃப்ரெண்டு தானே, கேளுங்க.
வாயை உடச்சிருவேன், கம்மன் இருந்துரு.
என்ன நிஷாந்த் அங்க திட்டுற மாதிரி தெரியுது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீலா.
அம்மா நீங்க என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க அதிசயமா?
தனியா இருக்க போர் அடிச்சு, உங்களை பார்த்து நான் அதான் உங்க கூடயாவது பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி வாங்க பேசலாம். வேணா கேன்டீன் போலாமா?
ஆமாங்க வாங்கங்க, கேண்டீன் போல பசிக்குது, ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
சரி வாங்க போயிட்டு வரலாம்.
ஏ கௌசிக்கு பர்த்டே எனக்கு போய் விஷ் பண்ணல, வாடா விஷ் பண்ணிட்டு வந்துடுறான்.
ஐயா ஆமாண்டா மறந்தாச்சு, வா போலாம்.
வரீங்களா நிலா?
ஆமா என் ஃப்ரெண்டை நான் விஷ் பண்ணாம இருப்பேனா? வாங்க போலாம்.
விஷ் ஹாப்பி பர்த்டேடா. ஆமாண்டா wish happy birthday.
Thank you. நான் எங்க உங்க ஃப்ரெண்டை காணோம்? தானே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஃப்ரெண்டை காணோம்னு தேடுற பத்தி அங்க நிக்கிறடி. சாரி கட்டி இருக்கனே நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிடுவாங்க. அண்ணனுங்களையும் சேர்த்து தான் கூப்பிடுறேன் நானு. ஆமா நீ தான் அண்ணனுங்க மேல கோவமா இருந்தியே, இப்போ கோவமா தாண்டி இருக்க. அண்ணனுங்க இன்னமும் வந்து விஷ் பண்ணலடி.
ஐயோ ஏதாவது வேலையா இருக்கும், மறந்துருக்க எது போறாங்க.
அதனால தானே கோவம், மறந்துட்டாங்களே என்னோட பிறந்த நாள், அதனால அவங்க கூட பேசுறது இல்லனா.
ஐயோடா ஏன்டா போய் பேசலாம்ல.
இல்ல நான் எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்? அவங்களா வந்து சொல்ற வரைக்கும் நான் போய் சொல்றது இல்லனா.
சரிடா நாங்க கிளாஸ்க்கு போறோம்.
ஆ போயிட்டு வாங்கண்ணா.
சரிடா போயிட்டு வரேன். சரி தாரா போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க வினய்.
சரிடி தாரா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாடாண்ணா. ஏய் வாடி, நிஷாந்த் அண்ணா வந்துட்டாங்களா, போய் பார்த்துட்டு வரலாம். ஆமா காலையில இருந்து பார்க்கணும்னு நினைச்சவா, போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறம் சாரி சூப்பர் ரீ, உனக்கும் தான் சூப்பர். சரி வா போலாம். Happy birthday Kousi. Thank you D. வா நிலா. ஏய் அம்மா வா நிலா, நீ என்ன இந்த பக்கம்? ஆமா இவங்க யார் உன்னோட ஃப்ரெண்டா? ஏய் என்னடி சொல்ற? ஏய் காது கேக்கலையா, இவங்க உன்னோட ஃப்ரெண்டான்னு கேட்டேன். ஆமாண்டி. ஏன்டி? ஓ கேட்டேன்டி, இப்பதான் ஃபர்ஸ்ட் முறையா பாக்குறேனா அதான் கேட்டேன்.
தாரா நீயும் சேர்ந்தா?
ஹாய், நான் என்னோட பேர் கௌசி.
இன்ட்ரோ குடுக்கற?
நீங்களா என்ன காலேஜ்?
சாரிடா, நீ யாருன்னே தெரியாது, தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல.
ஏ ஏன்டா வம்புழுக்கிற? அவ ஏற்கனவே கோபத்துல இருக்கான்னு நினைக்கிறேன், நீ வேற வம்புழுத்துட்டு இருக்காதுடா.
கொஞ்ச நேரம் நம்மள கிண்டல் பண்றால, கொஞ்ச நேரம் இரு.
சரிண்ணா வழி விட்டீங்கன்னா நாங்க போயிருவோம். ஆமாண்ணா வழி விடுங்க. சரி நீலா பாய். பேசிட்டு போடி உங்க அண்ணன் கிட்ட. நான் தான் சொல்றேனே யாருன்னே தெரியாது போ. சரிண்ணா வழி விடுங்க.
என்னடா கௌசி எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
ஆமாவா தாரா, எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
ஐயே நான் எப்ப நான் சொன்னேன்? நானே கிண்டல் அடிச்சிட்டு இருந்தேன் உங்களை, அவ்வளவுதான்.
கௌசி நீ பேச மாட்டியா?
நீங்க என்கிட்ட வந்து விஷ் பண்ணவே இல்லை, நான் ஏன் உங்ககிட்ட பேசணும்?
ஏய் அப்படியெல்லாம் இல்லடா, விஷ் பண்ணலான்னு தான் நாங்க இப்ப வந்தோம்.
Wish happy birthday Kousi.
Wish happy birthday Kousi.
Thank you. நானா நான் உங்ககிட்ட பேசல.
ஏன்டா என்னாச்சு?
இப்போ வந்து நீங்க விஷ் பண்றீங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, சாரிடா.
கொஞ்சம் இல்லைனா ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
ஈ சாரிடா.
சரி என் பிறந்த நாள்னால மன்னிச்சு விடுறேன்.
என் தங்கச்சி எங்க கூட பேசாம இருப்பாளா?
ஆமாண்ணா இப்ப எப்படி இருக்கு கையே?
ஆ இப்ப பரவாயில்லடா.
இது பூரா வலிக்குதுன்னே சொல்லிட்டு இருந்தீங்களாமா ஸ்ரீ அண்ணா சொன்னாங்க.
ஆமா கொஞ்சம் வலிச்சிட்டு இப்ப பரவாயில்ல.
வலிக்குதுன்னு தெரிஞ்சுதானடா பண்ணீங்க.
ஆரம்பிச்சிட்டேடா நீயே.
நான் உனக்கு கிளாஸ்க்கு போய் சாக்லேட் தரேன், கிளாஸ்ல வச்சுட்டு வந்துட்டேன். ஏ அதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல. நிலா விட்டுறாத, அவகிட்ட இருந்து புடிக்கிற சாக்லேட்டை நீ எல்லாம் விட்டுறாத. ஏண்டி கம்முன்னு இருடி. ஆமாடி ரியா எங்க? ஏ ரியாக்கு இன்னைக்கு கொஞ்சம் காய்ச்சல் ரீ, வரலடி. ஆனா உங்களுக்கு சாக்லேட் கிளாஸ்ல இருக்கு, நான் அப்புறமா எடுத்து தரேன்.
அதெல்லாம் பரவாயில்லடா, வீட்டுல வந்து கொடுத்துரு.
ஆ, சரி, நான் உங்களுக்கு கொடுத்துறேன். சாரி எப்படிடா இருக்கு? அம்மா, என்னோட சாரி எப்படி இருக்கு?
ஆமா, என் ரெண்டு தங்கச்சிங்களோட சாரி அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாண்டா, என் ரெண்டு தங்கச்சிங்களோட சாரி அவ்வளோ அழகா இருக்கு.
இல்ல, நீயும் சாரி கட்டிட்டு வந்திருக்கலாம்டி எங்க கூட. என்கிட்ட சொன்னீங்களான்னு நான் போனே அடிக்கல, நீங்களும் போன் அடிக்கல. சாரி டி, மறந்துட்டேன்டி. ஏ அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல விடு. ஹாய்டாமா Kosi, wish happy birthday. Thank you மா. மா, நீங்க கிளாஸ்க்கு போகலையா? நீங்க மட்டும் வெளியில நிக்கலாம், நான் நிக்க கூடாதாடா? ஏமா அப்படி இல்ல, கிளாஸ்ல தானே இந்த டைம்ல இருப்பீங்க, வெளியில நிக்கிறீங்களே அதான் கேட்டேன். அப்படியே தான் நான் கிளாஸ்க்குள்ள இருந்து உங்களை பார்த்தேனா அதை விஷ் பண்ணிட்டு போயிடலாம்னு வந்தேன்டா. அம்மா, உங்க பையன் என்ன வந்து என்கிட்ட விஷ் பண்ணவே இல்லம்மா. என் பையன் என்ன விஷ் பண்ணலையா? அவனுக்கு இருக்கு பாருங்கம்மா, தங்கச்சின்னு சொல்லி நான் வந்து விஷ் கூட பண்ணலம்மா. நாலு அடி போட்டுடலாம் விடுறா. பொய் சொல்லாதீங்கம்மா, நீங்க அடிக்க மாட்டீங்க. என் கண்ணு முன்னாடி நீங்க அடிக்கணும். கண்டிப்பா நான் பர்த்டே கேர்ள் கேட்டா அடிக்காம இருப்பேனா? நான் சிறப்பான வேலையை முடிச்சிட்டு போல கௌசி. நீ நாலு போட்டு கொடுக்கணும் இன்னும் அது விஷ் பண்ணல, அதனால நாலு போட்டு கொடுக்கணும். என் ரெண்டு தங்கங்களுக்கும் சாரி சூப்பரா இருக்கே. தேங்க்யூமா. ஆமாமா, நாங்களே கேட்கணும்னு நினைச்சோம், நீங்களே சொல்லிட்டீங்கம்மா. தேங்க்யூமா.
மாமா, நாங்களும் இங்கிட்டு நிக்கிறோம்.
இருப்பா, பர்த்டே பொண்ணுகிட்ட பேச வேணாமா? இப்ப சொல்லு நிஷாந்த், உன் கை எப்படி இருக்கு?
ஆமா, கையெல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சாமா?
எனக்கு தெரியாம இருக்குமாடா?
யாருமா? ஆதி சொன்னான் தானே?
இல்லையே.
பின்ன வேற யாருமா சொன்னது?
நீ எதிர்பார்க்காம ஒரு தங்கச்சி வச்சிருக்கிய, அவ தான் சொன்னது.
ஆதிரா தானேமா?
அவளே தான் என்கிட்ட வந்து சொன்னா.
அவளுக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்திமா, நாலு அடி போட்டு விளாமா அவளை.
ஆ, இதெல்லாம் சொல்றதுல நான் அடிக்க மாட்டேன். ஏதாவது வேற ஏதாவது செஞ்சா கூட நான் அடிப்பேன். இதை சொன்னதெல்லாம் நான் அடிக்க மாட்டேன்.
மா, என்னம்மா ஆதிரா பக்கம் தாவிட்டீங்க?
அப்ப நீ பண்ணது தப்பு தானடா, கையெல்லாம் அறுத்துக்கலாமா? சரி சரிடா, இங்க இருந்து பிரின்சிபல் பேசிட்டு இருந்தது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். நான் போயிட்டு வரேன். ஆ பாய்மா, போயிட்டு வாங்க.
சரிடா, நாங்க போயிட்டு வரோம்.
ஏ ஆமாடி, பாய்டி, நாங்க போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரிடா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க, கையை பாத்துக்கோங்க, ரத்தம் ஏது வரப்போகுது.
ஆ சரிடா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ரத்தம் வந்துச்சுன்னா உடனே உன்ட்டு வந்து சொல்லிடுறேன்.
நான் அடுத்த டைம் இருந்து நீங்க ஏன் கிளினிக் வந்துருங்க, நான் தான் எல்லா கட்டும் உங்க கைக்கு போட்டு விடுவேன்.
நீ எப்படா கிளினிக்ல விற்க ஆரம்பிச்ச?
அதெல்லாம் எப்பயோ வச்சுட்டேன். முதல் பேஷண்டே நீங்க தான் தான் இருக்கணும். இனியே கையை அறுத்துக்கும் போது சொல்லுங்க, நான் தான் உங்களுக்கு கட்டு போட்டு விடுவேன்.
அப்பா, என் தங்கச்சிக்கு என்ன ஒரு ஆசை, நான் கையெடுத்துக்கணும், தங்கச்சி தான் கட்டு போட்டுடணும்.
ஆமா, நான் போன டைம் கௌசி கிட்ட கட்டு போட்டீங்களோ, அதனால அடுத்த டைம் என்கிட்ட தான் கட்டு போடுறீங்க.
அவ்வளவுதான்டா, உன் தங்கச்சி உன்னை கொல்லாம விட மாட்டா போல.
அதான் பாருடா, அவளே குத்தி தச்சாலும் தச்சிருவா போல.
ஆ, அதை செஞ்சாலும் செய்வேனா?
அப்ப தங்கச்சி கிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
நீங்க என்கிட்ட எப்போதுமே ஜாக்கிரதையா தானே இருக்கணும்.
என் வாழ்க்கை உரமாக அட நீயோ பிறந்தாயே, என் உயிர உறவாக என் நெஞ்ச கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்தே நீயோ அட பாசத்தை பொழிஞ்சாயே. தினம் முகம் பார்த்து போகோ புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போ.